சிவாஜி த பாஸ்ல சொல்ற மாதிரி he's a P M post master அவர். இந்த வரம்பை எல்லாருமே மீற பார்த்துருக்காங்க. rn ravi ஒன்றும் பெரிய சிந்தனையாளர்லாம் கிடையாது. அவர் ஒன்றும் புதுசாலாம் யோசிக்கல. அவர் வந்து ஏற்கனவே அவங்க ஆளுங்க ரெடி பண்ணி வச்சது காப்பி அடிச்சு என்ன அப்படின்னா ஒரு பத்து பேர்கிட்ட இருந்து காப்பி அடிச்சு எல்லாரும் பண்ற இந்த வேலையும் பண்றாரு, நாச வேலையும் அவர் பண்றாரு. நவம்பர் பத்தாம் தேதி சுப்ரீம் கோர்ட் வந்து கேள்வி கேட்குது அந்த பத்து மசோதாக்கு. நவம்பர் பதிமூணாம் தேதி டக்குன்னு எல்லாத்தையும் திருப்பி அனுப்பிச்சிடறாரு. இப்போ வந்து பால் அவங்க கோர்ட்ல போட்டோம் பாருங்க, நாங்க திருப்பி அனுப்பிச்சிட்டோம், அவங்கள்ட்ட தானே இருக்குது, அவங்க தான் முடிவு எடுக்கணும். சரி ரிசர்ச் பண்ணோம்னு சொல்றீங்கல்ல, திருப்பி அனுப்பிச்சிங்கல்ல, பத்து மசோதா திருப்பி அனுப்பிச்சதுல எதுலையுமே கமெண்ட்ஸ் கிடையாது. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிருக்கு அப்படின்னா, இப்போ நம்ம செந்தில் பாலாஜி வழக்குலையும் பார்த்துக்கோம், அவருக்கு பெயில் கொடுக்கலாலும் ஆளுநர் வந்து அவரை மந்திரி லிஸ்ட்ல இருந்து அமைச்சர் லிஸ்ட்ல இருந்து தூக்க முடியாது. அந்த பிளஷர் ஆஃப் the அப்படின்ற, அதாவது ஆளுநரின் ஒப்புதல், ஆளுநரின் விருப்பம் அப்படிங்கிறது ஆளுநருக்கு தனி விருப்பம்லாம் கிடையாது. இங்க கேபினட்டுக்கு என்ன விருப்பமோ அதைத்தான் ஆளுநரின் விருப்பம்னு சொல்லியிருக்கோம். தமிழ்நாட்டு வந்து ஏன் சிறப்பு, இந்த வழக்கு ஏன் சிறப்பானது அப்படின்னா, இப்ப தெலுங்கானாவோ பஞ்சாபோ கேரளாவோ தொடுத்த வழக்குல அவங்க இருக்கிற மசோதாக்களை கிளியர் பண்ண சொல்லி தான் கேட்டுக்கிறாங்க. ஆனா தமிழ்நாடு தொடுத்த வழக்குல இதை கிளியர் பண்றது ரெண்டாம் பட்சம் தான். முதல் கோரிக்கை என்ன அப்படின்னா, ஒரு கால அவகாசத்தை செட் பண்ணுங்க. இவர் வந்து மூணு வருஷமா உட்காந்துட்டு இருக்காரு. என்னென்னலாம் போய் பேசுறாங்க பாருங்களேன். ஒரு மசோதா வந்து மே மாசம் அனுப்பின மசோதா எங்களுக்கு வந்து ஜூலை மாசம் வந்து அதெல்லாம் வரல, தமிழக அரசா எங்களுக்கு அனுப்பவே இல்லைன்னு சொல்றத இன்னைக்கு மே மாசமே வந்துருச்சுன்னு சுப்ரீம் கோர்ட்ல சொல்றாங்க. ஓ, இப்போ நீங்க சுப்ரீம் கோர்ட்ல சொல்றது பொய்யா, இல்ல வந்து ஜூலை மாசத்துல வந்து எங்கள்கிட்ட வரவே இல்லைன்னு கவர்மெண்டோட ஹேண்டில் இருந்து இவர் தான் ட்வீட் பண்ணிட்டே இருக்கிறாரு எல்லாத்தையும்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டால் தமிழ்நாடு வெர்சஸ் ஆளுநர் என்ற பிரச்சனை வந்து நீண்ட நெடிய காலமாக ஒரு போராட்டம் இங்கே நடந்து கொண்டே தான் இருக்கிறது. இப்போது சமீபத்தில் நடந்த விஷயம் வந்து நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு. என்னென்னா, ஆர் என் ரவியை தலையில் கொட்டியதாக தான் சொல்லணும்.
ம்
தலையில் கொட்டி உட்கார வச்ச மாதிரியான ஒரு தீர்ப்பை தான் உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. ஓவரால் இந்த பிரச்சனையை எப்படி பார்க்குறீங்க? ஏன் இந்த பிரச்சனை தொடர்ந்துட்டே இருக்கு?
இது நம்ம வந்து ஃபஸ்ட்டு மூ மூலத்துக்கு பிரச்சனையோட வேருக்கு போகணும். அது என்ன, கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி, அதாவது அரசியல் நிர்ணய சபையில் வந்து என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். அப்போ அம்பேத்கரே சொல்கிறாரு, இது வந்து நம்ம we have inherited this position, அதாவது வந்து நம்மளுக்கு வெள்ளக்காரன் விட்டுட்டு போயிட்டான். Nineteen thirty five government of India ஆக்டில் வந்து கவர்னர் பொசிஷன் வருது, அதுலேருந்து அப்படியே தொடருது. இந்த கா ஆளுநர் வந்து போன வருஷம் வீராவேசமாக சொன்னார், don't think we are rubber stamps, we are not rubber stamps அப்படின்லாம் சொன்னார் இல்லையா. என்னன்னா அம்பேத்கரே இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாரு. இப்போ நம்ம வந்து அவன் பவரோட வச்சுருந்தான், இப்போ நம்ம கொடுக்குற பவரில் பார்த்தா அவருக்கு ஒன்றுமே பவர் கிடையாது, he is only rubber stamp அப்படின்னு அம்பேத்கரே சொல்லியிருக்காரு. அந்த அரசியல் நிர்ணய சபையில் ஒரு பத்து பேர் ஆளுநர் பற்றி பேசியிருக்காங்க. பத்து பேர் என்ன பேசியிருக்காங்கன்னா, ஒருத்தர் கூட ஆளுநருக்கு பவர் கொடுக்கணும்னு பேசவே கிடையாது. எல்லாருமே இவரோட பதவியை எப்படி வந்து இன்னும் முடக்கணும்னு தான் பேசியிருக்காங்க. கேடி ஷா எடுத்துக்கிட்டா அவர் வந்து அவர் கான்ஸ்டியூஷனை விட்டு தவறி போயிடக்கூடாதுன்னு பேசுகிறாரு. இன்னொருத்தர் ஜி கேர் அப்படிங்கிறவர் வந்து ஆளுநருக்கு எந்த பவரும் இருக்கக்கூடாது, இல்லைன்னா அவர் வந்து அவர் நல்லது செய்யலாம்னு செய்யலாம், கெட்டது செய்யனாலும் செய்யலாம், இவ்வளோ கம்மியாக பவர் கொடுத்தும் போதே அவர் நினச்சா ஏதாவது திரு தில்லுமுழு பண்ணலாம் அப்படின்னு பேசுகிறாரு. கிருஷ்ணமாச்சாரி பேசுகிறாரு, இங்கே இருக்கிற லோக்கல் பாலிடிக்ஸில் பார்ட்டி பாலிடிக்ஸில் வந்து தலையிடவே கூடாது கவர்னரு அப்படின்னு எல்லாம் பேசுகிறாரு. பேசிட்டு அதனால தான் வந்து கவர்னருக்கு இருக்கிறதுலே கம்மி பவர் கொடுத்து அவர் ஒரு கான்ஸ்டியூஷனல், ஒரு செர்மோனியல் ஹெட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு சம்பிரதாயத்துக்கு இந்த அரசியல் அமைப்பு சாசனத்தை ஒரு பாதுகாவலராக இருப்பார். அப்புறம் இங்கேக்கும் அங்கேக்கும், அதாவது மாநிலத்துக்கும் ஒன்றிய அரசுக்கும் ஒரு தொடர்பாக இருப்பார். அவ்வளோதான் ஒரு வேலை, ஒரு போஸ்ட்மேன் வேலை தான். சிவாஜி த பாஸ்ல சொல்கிற மாதிரி he's a P M, post master அவர். அப்படிதான் அவர். அப்படி இருக்கும்போது நம்ம முக்கியமான கேஸ்லாம் பார்க்குறோம். இந்த வரம்பை எல்லாருமே மீற பார்த்துருக்காங்க. rn ravi ஒன்றும் பெரிய சிந்தனையாளர்லாம் கிடையாது. அவர் ஒன்றும் புதுசாலாம் யோசிக்கல. அவர் வந்து ஏற்கனவே அவங்க ஆளுங்க ரெடி பண்ணி வச்சது காப்பி அடிச்சு என்ன அப்படின்னா ஒரு பத்து பேர்கிட்ட இருந்து காப்பி அடிச்சு எல்லாரும் பண்ற இந்த வேலையும் பண்றாரு, நாச வேலையும் அவர் பண்றாரு. இது வந்து Shamsher Singh versus state of பஞ்சாப்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேயே ஒரு கேஸ் இருந்துக்கு. அந்த கேஸ்லேயே சொல்லியிருக்கு, ஆளுநரே உங்களுக்கு தனி பவர்லாம் கிடையாது, நீங்கள் வந்து மினிஸ்டர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ கேபினெட் என்ன சொல்லுதோ அதை தான் செய்யணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான கேஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி நாலில் வந்து Bommai versus Union of India, அந்த கேஸ்லையும் பார்த்தீங்கன்னா செக்ஷன், அதாவது article three fifty five three fifty சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாநில அரசை கலைக்கிறதுக்கு ஆளுநர் வந்து பிரசிடென்ட்டை சொல்லலாம், அதுக்கப்புறம் கலைக்கலாம் இல்லையா. அதுவுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆளுநரே நீங்கள் கலைக்கலாம்னா சும்மாலாம் கிடையாது, நீங்கள் என்ன ரீசன் தரீங்களோ அதை கோர்ட்டில் வந்து நாங்கள் விசாரிக்கிறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்குது, அதிகாரம் எங்களுக்கு இல்லை, உங்களுக்கு எல்லா விதிவிலக்கும் இருக்குன்னுலாம் நினச்சிக்காதீங்க.
இப்போ ஆளுநர் நினைச்சாலும் உடனடியாக அது மாதிரிலாம் க ஆட்சியெல்லாம் கலைக்க முடியாது.
அப்போல்லாம் சும்மாலாம் வந்து ஆட்சியெல்லாம் கலைக்க முடியாது. நீங்கள் அதுக்கு முன்னாடி காலத்துலலாம் பார்த்துருக்கிறீங்க, ராஜமன்னார் கமிட்டி கலைஞர் காலத்தில் போட்டதுக்கப்புறம் இங்கே ஆட்சி கலைப்பு ரெண்டு முறை நடந்துருச்சு. இதெல்லாம் பார்த்துருக்கோம். அந்த பின்னணியில தான் வந்து பேசியிருக்கு சுப்ரீம் கோர்ட். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ரேபியா அப்படின்ற ஒரு கேஸில் வந்து அம்பேத்கரையே கோட் பண்ணுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டை அம்பேத்கரை கோட் பண்ண என்ன சொல்லுது, அம்பேத்கர் வந்து governor has no functions but he has duties அப்படின்றார். அதாவது ஆளுநருக்கு எந்த செயல்பாடும் கிடையாது, ஆனால் அவருக்கு கடமை இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்களா உங்க அறிவு யூஸ் பண்ணியெல்லாம் எதுவும் இங்கே செயல்பாடெல்லாம் முடியாது, கொடுக்கறதுக்கு கையெழுத்து போடணும் அப்படின்னு தான் அதோட பொருள். அதை தான் வந்து எழுவர் விடுதலையிலையும் வந்து உச்சநீதிமன்றம் திருப்பியும் சொல்லுச்சு. இதெல்லாம் நடந்திருக்கு கடந்த எழுபது வருஷத்துல, இதெல்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் ஆளுநருக்கு தெரியாமையும் இல்லை. அதுக்கு எவிடன்ஸ் என்னன்னா, அவர் யூபிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ்ட்ட போய் பேசுறாரு, அந்த மாணவர்கள் ப பயிற்சி பெறும் மாணவர்கள்ட்ட கோச்சிங் சென்டர்ல போய் பேசுறாரு. அப்ப இதையெல்லாம் விளக்குறாரு அவர். இந்தந்த ஆர்டிகல்ல article one fifty three to one sixty செவன்ல இது இதெல்லாம் இருக்குது அப்படியெல்லாம் விளக்குறாரு. இத்தனைக்கும் ஒன் சிக்ஸ்டி ஃபோர்ல வந்து பிளஷர் டாக்டர்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒரு அமைச்சர் நீடிக்கணும்னா ஆளு ஆளுநரோட விருப்பத்துக்கு நீடிக்கணும்னு இருக்கு, பிளஷர் ஆஃப் the governor இருக்கு. ஆனால் அதையுமே வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இப்போ நம்ம செந்தில் பாலாஜி வழக்குலையும் பார்த்துக்கோம், அவருக்கு பெயில் கொடுக்கலனாலும் ஆளுநர் வந்து அவரை மந்திரி லிஸ்ட்லேருந்து அமைச்சர் லிஸ்ட்லேருந்து தூக்க முடியாது. அந்த பிளஷர் ஆஃப் the அப்படின்ற, அதாவது ஆளுநரின் ஒப்புதல், ஆளுநரின் விருப்பம் அப்படிங்கிறது ஆளுநருக்கு தனி விருப்பம்லாம் கிடையாது. இங்கே கேபினட்டுக்கு என்ன விருப்பமோ அதைத்தான் ஆளுநரின் விருப்பம்னு சொல்லியிருக்கோம். இதெல்லாம் சொல்லி ஆளுநருக்கு தெரியும். தெரிஞ்சும் அவர் வந்து வேலையை பார்த்துருக்காரு அப்படின்றத ஒரு உதாரணமாக சொல்லணும்னா, இப்போ காலேஜில் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா பசங்களும் அசைன்மெண்ட் நம்ம காப்பி அடிச்சு தான் வந்து சப்மிட் பண்ணுவோம். சொந்தமாக யோசிக்கிறவங்களாம் ஒன்று ரெண்டு பேர் இருப்பான். எல்லா ப்ரொஃபஸருக்கும் தெரியும் நம்ம காப்பி அடிச்சு தான் அசைன்மெண்ட்லாம் சப்மிட் பண்ணுறோம்னு தெரியும். சரி பையன் ஏதோ அதுலேருந்து கற்றுக்கிறான்னு விட்டு போயிடுவாங்க. ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வாத்தியாரே ஏமாத்திரம் பத்தியாடான்னு கொஞ்சம் நக்கலாக காப்பி அடிக்கிறது, நான் காப்பி அடிக்கிறேன் பாரு அப்பயும் உன்னால் கண்டுபிடிக்க முடியாது பாருன்னு அவங்களோட ஈகோ டச் பண்ணுற மாதிரி பண்ணால் அந்த ஆசிரியர் கூப்பிட்டு என்ன பண்ணுவார், நடு கிளாஸில் நிற்க வச்சு இப்போ இந்த கேள்விக்கு பதில் சொல்லு அப்படின்னு. நம்மளுக்கே எப்படி இருக்கும்னா, ஐயா ஐயா அதான் அவனு மாட்டிட்டான்ல விட்டுருங்கய்யா அப்படின்னு நம்மளுக்கு இருக்கும். அப்போ ஆசிரியருக்கு எப்படி இருக்கும்னா, டேய் நீ அவளுக்கு புற்றுநோய் இருக்குன்னு சொன்னது கூட இல்லை நான் மன்னிச்சிருவேன்டா, ஆனால் சந்திரபாபு நாயுடு லட்டுக்கு பதிலாக ஜிலேபி போட சொன்ன அந்த மாதிரி தான் சந்திர Chandrachud வந்து சீஃப் ஜஸ்டிஸ் Chandrachud வந்து ஆர் என் ரவியை ட்ரீட் பண்ணிருக்காரு. அதில் ரெண்டு முக்கியமானது என்ன அப்படின்னா, நவம்பர் பதிமூணாம் தேதி ஆளுநர், அதாவது நவம்பர் பத்தாம் தேதி சுப்ரீம் கோர்ட் வந்து கேள்வி கேட்குது அந்த பத்து மசோதாக்கு. நவம்பர் பதிமூணாம் தேதி டக்குன்னு எல்லாத்தையும் திருப்பி அனுப்பிச்சிடறாரு. இப்போ வந்து பால் அவங்க கோர்ட்டில் போட்டோம் பாருங்க, நாங்கள் திருப்பி அனுப்பிச்சிட்டோம், அவங்கள்ட்ட தானே இருக்குது, அவங்க தான் முடிவு எடுக்கணும்னு. எதிர்பாராத விதமாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து நவம்பர் பதினெட்டு வந்து ஒரு சிறப்பு கூட்டத்தை கூட்டி எல்லாத்தையும் வந்து திருப்பி அனுப்பிச்சினோம். இப்போ வந்து நவ நவம்பர் இருபது இருபத்தொன்னில் வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன கேட்குதுன்னா, நீங்கள் என்ன சொன்னீங்க, நீங்கள் வந்து ஏன் இதெல்லாம் மூணு வருஷம் கிடப்பில் போட்டிருக்கீங்க அப்படின்னா, இதுக்கெல்லாம் வேலை பார்த்தோம் அப்படிங்கிறீங்க. ஆனால் நாங்கள் கேட்டோன்னே ஓவர் நைட்டில் அனுப்ப முடிஞ்சு. உங்களால் ஒரே நைட்டில் பத்து மசோதாவை திருப்பி அனுப்பணும்னா அப்போ மூணு வருஷம் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்த? நேராகவே கேட்குறாரு. அது வந்து பூசி மலக்கள் நேராகவே கேட்குறாரு, மூணு வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு. அதான் சொல்றாரு, மூணு வருஷமா நான் இதுக்கு ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கருத்து கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. மூணு வருஷமா இவர் கேட்டாராம், அதெல்லாம் பண்ற உரிமையே கிடையாது ஆளுநருக்கு. இதெல்லாம் பண்றாராம் ஏன்னா இவர் வந்து மக்கள் பிரதிநிதியாக அங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அரசுன்னு என்ன சும்மாவா இருக்கு? அங்க இங்க அனுப்புற பில் எதுவுமே அரசு இல்லை யாரோ உட்காந்து எழுதி அனுப்புறதுன்னு கிடையாது. அது இந்த மக்களின் இறையாண்மை, அது இந்த இறையாண்மையோட வெளிப்பாடு. It's a will of the people அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மசோதாக்கள் அனுப்புறோம். ஆனால் அதை தட்டி கழிக்கிறாரு. கேட்டால் ரிசர்ச் பண்ணுறோன்னு சொல்றாரு இல்லையா. இங்கே தான் ரெண்டாவது கேள்வி. அதான் அந்த மாணவனுக்கு கேட்குற ரெண்டாவது கேள்வி இது என்ன அப்படின்னா, சரி ரிசர்ச் பண்ணோன்னு சொல்றீங்கல்ல, திருப்பி அமிச்சிங்கல்ல, பத்து மசோதா திருப்பி அமிச்சல எதுலையுமே கமெண்ட்ஸ் கிடையாது. அப்போ மூணு வருஷமா என்ன ரிசர்ச் பண்ணீங்க? மூணு வருஷமா ரிசர்ச் பண்ணதை அடுத்த ராத்திரியில் அனுப்புறீங்க, முதல் கேள்வி. அப்போ மூணு வருஷம் என்ன பண்ணுறீங்க? சரி மூணு வருஷம் ரிசர்ச் பண்ணோன்னு சொல்றீங்க, அப்போ எங்கே கமெண்ட்ஸ்லாம் காணும், ஏன் திருப்பி அனுப்புறீங்கன்னே தெரியாது. அது வந்து என்ன சொல்லுதுன்னா, ஒரு சஜஷனாக ரீகன்சிடரேஷனுக்கு, அதாவது மறுபரிசீலனைக்கு அனுப்புனீங்கன்னா ஏன் இதில் தப்பு, என்ன தப்பு இருக்குது, இதை திருப்புங்க, இல்லை இதை பரிசீலிங்கன்னு சொல்லணும். அது மாதிரி எதுவுமே கிடையாது, சரிங்களா. இதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, சமாளிக்கிற விதமாக கவர்னரு, நாங்கள் நூற்றி எழுபது ஃபைலை கிளியர் பண்ணியிருக்கோம், நம்ம கேட்குறது என்ன மசோதா. அவர் ஃபைலு என்ன ஃபைல்னால் இந்த ப்ரொ ப்ரொஃபஸரு ஹெச்ஓடி எல்லாம் அப்பாயின்மெண்ட்லாம் போட்டிருப்பாங்க, அதெல்லாம் சைன்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் நூற்றி எழுபது ஃபைலை நாங்கள் வந்து கிளியர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு வந்து போய் சுப்ரீம் கோர்ட்டை அதே மாதிரி தான் அந்த மாணவன் மாதிரி பாருங்க நாங்கள் இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்லாம் வந்து முறையிடுறாரு. இது வந்து வரலாறுலேயே வந்து ஒரு கவர்னர் போய் இப்படி வந்து கெஞ்சுறது வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. சுப்ரீம் கோர்ட் அதெல்லாம் கிடையாது, இந்த பத்து மசோதா ப்ளஸ் தமிழ்நாட்டு வந்து ஏன் சிறப்பு, இந்த வழக்கு ஏன் சிறப்பானது அப்படின்னா, இப்போ தெலுங்கானாவோ பஞ்சாபோ கேரளாவோ தொடுத்த வழக்கில் அவங்க இருக்கிற மசோதாக்களை கிளியர் பண்ண சொல்லி தான் கேட்டுக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு தொடுத்த வழக்கில் இதை கிளியர் பண்ணுறது ரெண்டாம் பட்சம் தான்.
முதல் கோரிக்கை என்ன அப்படின்னா, ஒரு கால அவகாச அவகாசத்தை செட் பண்ணுங்க. இவர் வந்து மூணு வருஷமா உட்காந்துட்டு இருக்கிறாரு. ஒரு ஆறு மாசமோ ஒரு வருஷமா ஒரு கால அவகாசம் செட் பண்ணுங்க. அதை வந்து அவர் மேலே அப்படியே உட்காந்துட்டு கூடாது. அதுதான் நேற்று வந்து இப்போ பன்வாரிலால் புரோஹித் கேஸில் வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, மொத்தம் ஆளுநர் வந்து ஒரு மூணு வேலை பண்ணலாம். ஒன்று மசோதாவை கையெழுத்து போடலாம், இல்லை திருப்பி அனுப்பலாம், இல்லை பிரசிடென்ட் அனுப்பலாம். நாலாவது என்ன சொல்கிறாங்கன்னா வித் ஹோல்டு அப்படின்னு சொல்கிறாங்க. வித் ஹோல்ட்னா நிறுத்தி வச்சுக்கிறது. அது ஒரு காலத்துக்கு தான் நிறுத்தி வச்சுக்க முடியும் இல்லையா? அவர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று தான் செய்யணும். அப்போ என்னங்கிறாங்கன்னா, இந்த மூன்றோடு சேர்த்து தான் அந்த நாலாவதையும் பார்க்க வேண்டியிருக்குது. நீங்கள் வித்தோல்னா சும்மா உட்காந்துக்கோன்னு அர்த்தம் கிடையாது. அப்படி உட்காந்துக்கோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு வீட்டோ பவர் இருக்குது. அதாவது ஒரு மாநிலம் எல்லாம் பண்ணும், நான் வீட்டோ பண்ணிடுவேன். இது வந்து அமெரிக்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற அதிபருக்கு வந்து வீட்டோ பவர் இருக்கும். ஒரு காங்கிரஸ் வந்து ஒரு பில்லை பாஸ் பண்ணுவாங்க, அவர் வீட்டோ பண்ணுவார், அந்த அதிகாரம் இருக்கும். அந்த மாதிரி எடுத்துக்கூடாது. இங்கே நீங்கள் வந்து ஒன்று திருப்பி அனுப்பணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து எதை வந்து பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னா, இந்த ஒத்திவாசி பட்டியல்னு சொல்லுவாங்க. மாநில பட்டியல், ஒன்றிய அரசுக்குன்னு பட்டியல் இருக்குது. இது ரெண்டுக்கும் நடுவில் வந்து ஒத்திவாசி பட்டியல்னு ஒன்று இருக்குது. அதில் பொது பட்டியல்னு சொல்லலாம், கன்கரண்ட் லிஸ்ட். அதில் வந்து ஒரு ஏற்கனவே ஒரு மத்திய அரசாங்கம் ஒரு சட்டம், இப்போ நீட்டு போல ஒரு சட்டம் இருந்தது அப்படின்னா மாநில அரசு அதுக்கு தனியாக சட்டம் பிறப்பிக்குதுன்னா அதுதான் ஜனாதிபதிக்கு போகணும். அதை தான் நீங்கள் அனுப்பணும் மொழியா. இங்கே மாநில அரசுக்கு உட்பட்ட சப்ஜெக்டில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் அனுப்ப தேவையில்ல. ஒன்று நீங்கள் கையெழுத்து போடணும், இல்லை திருப்பி அனுப்பணும். திருப்பி அனுப்பி அவங்க திருப்பியும் தீர்மானம் போட்டு அந்த மசோதாவை உங்களுக்கு திருப்பி அனுப்பிச்சாங்கன்னா நீங்கள் கையெழுத்து போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி டிசம்பர் ஒன்றுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறோம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வந்து திட்டவட்டமாக கேட்டிருக்காங்க. இது ஒரு இந்த வழக்கு வந்து ஒரு முன்மாதிரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இதை அவர் வந்து திருப்பி அனுப்பாமல், இல்லை வந்து அவர் சைன் போடாமல் பிரசிடெண்ட்டுக்கு அனுப்புகிறேன், இதில் சில சட்டங்கள் வந்து பிரசிடெண்ட்டுக்கு அனுப்ப இருக்குது அப்படின்னு கேட்டால் அதை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா அதை பண்ண என்ன பண்ணுவாங்கன்னா, கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் இப்போ வந்து மூணு பேர் ஜட்ஜு கேட்குறாங்கன்னா அடுத்த அஞ்சு பேர் ஜட்ஜுக்கு போகும். அப்போ இதை வந்து இன்னும் இழுத்தடிச்சு இதை ஒரு அரசியலமைப்பு சாசனத்தையே கேள்விக்குறியாக்குறது, அதில் இருக்கிற ஒரு பிரிவை வந்து கேள்விக்குறியாக்குறது அப்படிங்கிற இடத்துக்கு ஆளுநர் தள்ளலாம்னு தள்ளலாம். நம்ம அதுதான் பார்த்துருக்கோம். ஏன்னா இவர் வந்து இருபத்தி இன்னைக்கு என்ன தேதி, இருபத்தி நாலா, அவர் இருபத்தி ரெண்டாம் தேதி போடுற கையெழுத்துல கூட வந்து பதிமூணாம் தேதி அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேக் டேட்லலாம் அவர் கையெழுத்து போட்டிருக்காரு அப்படின்னும் போது,
ஆமாம், இப்போ நாங்கள் முன்னாடியே கையெழுத்து போட்டோம், ஆனால் அனுப்புறதுக்கு மறந்துட்டோம் அப்படின்ற.
ஆமாம் என்னென்னலாம் போய் பேசுகிறாங்க பாருங்களேன். ஒரு மசோதா வந்து மே மாதம் அனுப்பின மசோதா எங்களுக்கு வந்து ஜூலை மாதம் வந்து அதெல்லாம் வரல, தமிழக அரசா எங்களுக்கு அனுப்பவே இல்லைன்னு சொல்கிறத இன்னைக்கு மே மாதமே வந்துருச்சுன்னு சுப்ரீம் கோர்ட்டில் சொல்கிறாங்க.
ம்.
ஓ, இப்போ நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் சொல்கிறது பொய்யா, இல்லை வந்து ஜூலை மாதத்தில் வந்து எங்கள்கிட்ட வரவே இல்லைன்னு கவர்மெண்ட்டோட ஹேண்டில் இருந்து இவர் தான் ட்வீட் பண்ணிட்டே இருக்கிறாரு எல்லாத்தையும், அது அதில் வந்தது பொய்யா அப்படின்னு இருக்கு. அப்போ ஆளுநர் தொடர்ச்சியாகவே அந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
இப்போ சட்ட மசோதாக்கள், இந்த உச்சநீதிமன்றம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஆளுநர் ரவி அவர்கள் தமிழ்நாட்டில் வெவ்வேறு இடங்களில் போய் பேசுகிற பேச்சுகள் வந்து வார வாரம் வந்து ஒரு செய்தியாக மாறிட்டே இருக்கு.
ம் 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 ம்
இது மாதிரியான செயல்பாடுகளை ஏன் அவர் செஞ்சுட்டே இருக்காரு? இப்போ முன்னாடிலாம் வந்து ஆளுநர் இருந்தாங்கன்னா ஆளுநர் வர்சஸ் அரசு இந்த அதிகாரம் இந்த இதுலேயே இருந்துடும்.
ஆமாம்,
ஆனால் இவர் மக்கள்கிட்ட போயிட்டு மாணவர்கள்கிட்ட போயிட்டு பேசுகிற பேச்சுக்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க?
இது இதுக்கும் எல்லாம் முன்மாதிரிகள்லாம் இருக்குது. அதுவும் இவங்கள தான் உலகத்திலேயே ஒரு காரை வாங்கி தள்ளிட்டு போகிற ஒரே கரகாட்ட கோஷ்டி நம்ம கோஷ்டி தான் அப்படின்ற மாதிரி ராஜஸ்தானில் கல்யாண் சிங் வந்து ஆளுநராக இருந்தார். அவர் வந்து ஆளுநருங்கிறத மறந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் அப்போ போய் மோடிக்கு வாக்கு கேட்டுக்கிட்டு இருந்தார். உடனே வந்து எலெக்ஷன் கமிஷன் பிடிச்சி கோட் ஆஃப் கண்டக்டை மீறிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவரை நீதிமன்றம் திட்டியெல்லாம் அனுப்பிச்சுது. ஸோ இந்த மாதிரி பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஆளுநர் வந்து நார்த் ஈஸ்டில் இருந்த ஒரு ஆளுநர், அவர் வந்து காஷ்மீர்கார். அவர் த்ரீ செவன்ட்டி வந்தபோது அவர் இஸ்லாமிய வெறுப்பாகவும் காஷ்மீர்கள் மேலே வெறுப்பாகவும் ட்வீட் பண்ணுறாரு. ஸோ தொடர்ந்து ஆளுநர்கள் இந்த வேலையை பார்த்துட்டு வரதை நம்ம பார்க்குறோம். பாண்டிச்சேரியில் இருந்தபோது இவங்க கிரண்பேடி அம்மா என்ன பண்ணாங்கன்னு பார்த்தோம். அவங்க வந்து இவர் இவராவது மேடை பேச்சுகள் தான். அவங்க வந்து ஏதோ விளாகர் மாதிரி கேமராவெல்லாம் கூட்டிகிட்டு போய் டிராஃபிக்கில் நீ ஏன் ஹெல்மெட் போடல, இப்போ ஏன் உன் மனைவிக்கு ஹெல்மெட் போடல, குழந்தைய ஏன் முன்னாடி உட்கார வச்சிருக்கன்றலாம் வந்து ஸ்டண்ட் பண்ணாங்கன்னு பார்த்தோம். டெல்லியில் வந்து இன்னுமே அந்த ஆளுநருக்கும் கேஜ்ரிவாலுக்கும் நடக்கிறத பார்க்குறோம். நம்ம தமிழிசை சவுந்தரராஜனும் தெலுங்கானாவில் வந்து அவங்களுக்கான பங்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொல்கிறாங்க, நான் இங்கே ஆளுநராக வரவில்லை, ஒரு பாஜகவின் விசுவாசியாக வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. ஏமா அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாதுமா, ஆளுநராக இருக்கும்போதுன்னு கூட தெரியல அவங்களுக்கு. ஆனால் இவர் தெரிஞ்சே தொடர்ந்து த தவறுகள் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு ஆளுநரை வந்து ரப்பர் ஸ்டாம்ப் நாங்கள் இல்லைன்னு சொல்லும்போது அம்பேத்கர் தான் அந்த ரப்பர் ஸ்டாம்ப்ன்றலாம் பேசுகிறான்னு சொல்கிறோம். அதனால தான் என்னவோ தெரில, அம்பேத்கர் ஒரு பிரிட்டிஷ் ஏஜென்ட்லாம் பேசுகிறார். அம்பேத்கர் வந்து ஒரு பிரிட்டிஷ் ஏஜென்ட்டு, அவர் வந்து அந்த சித்தாந்தங்களால் ஈர்க்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இவருக்கு வந்து ஒரு சங்குலேருந்து வந்தவர், சங் பரிவார் அமைப்புலேருந்து வந்தவர், இவருக்கு அம்பே அம்பேத்கரோ பெரியாரோ திராவிடமோ இல்லை மார்க்ஸோ ஒவ்வாது, அதனால அவங்கள பற்றி பேசிட்டு சுற்றுறாருன்னு வச்சுக்கலாம். என்னங்கிறாருன்னா, டார்வின் டார்வினோட பரிணாம வளர்ச்சி கோட்பாடு வந்து அதெல்லாம் தூக்கி போடணும், அதெல்லாம் ஐரோப்பாக்கு, நம்மளுக்கு அதெல்லாம் கிடையாது, ஏன்னா எங்கள் மனுஷன் வேற மாதிரி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சான்ல. அதே போல் நியூட்டன் அது வந்து ஒரு ஐரோப்பியர் எழுதுனது, நம்ம ஏன் வந்து இங்கே புவியீர்ப்பு சக்தி வேற மாதிரி இருக்கு இல்லையா, அங்கே வந்து எல்லாம் நிலா மாதிரி தாவி தாவி குதிச்சு போயிட்டு இருக்காங்களா, இப்படி அபத்தத்துக்கு மேலே அபத்தமாக பேசுறாரு. ஒன்றும் இல்லை, இங்கே வந்து அம்பேத்கரை தவறாக பேசுறீங்க. அதே போல் ஒரு தலித் இளம் சிறுமி இறந்து போனதுலேருந்து தான் இங்கே நீட்டுக்கான ஒரு போராட்டமே துவங்குது. அந்த மசோதாவை தடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் இன்னொரு பக்கம் வந்து நாங்கள் தலித் மக்களை கூப்பிட்டு பூணல் போடுறோம், வள்ளலாரை சிறப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் எல்லாமே செய்யுங்க, அதெல்லாம் உங்கள் சித்தாந்தத்துக்குரியது, அதை நாங்கள் வந்து சித்தாந்த ரீதியாக கருத்தியல் ரீதியாக எதிர்க்கிறோம். ஆனால் ஒரு ஆளுநராக இந்த வேலையை நீங்கள் செய்யாமல் நீங்கள் முழு நேரமாக ஒரு ஆர்எஸ்எஸ்காராக மட்டும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதா பார்க்குறோம். தொடர்ந்து வந்து கிருஷ்ணமாச்சாரி சொன்னதை நம்ம இங்கே கோட் பண்ணோம். He should not get involved in local party பாலிடிக்ஸ்னு சொல்கிறார் கிருஷ்ணமாச்சாரி. கிருஷ்ணமாச்சாரி இத்தனைக்கும் வந்து நம்ம பக்கத்துக்கான ஆள், அதாவது இடதுசாரின்றது கிடையாது, அவரும் ஒரு வடதுசாரி தான். அவர் வந்து இந்த இந்திய தேசியத்தெல்லாம் நம்புறவர் தான், இந்த மாதிரியான ஆட்சி முறையெல்லாம் நான் நம்பிக்கை இருந்தவர் தான், அவருக்கும் அந்த பார்ப்பனிய சிந்தனை எல்லாமே இருந்தவர் தான். ஆனால் அவரே சொல்கிறாரு, ஒரு ஆளுநருங்கிறவர் வந்து லோக்கல் பாலிடிக்ஸ்லாம் ஈடுபடக்கூடாது. ஆனால் இங்கே இருக்கிறவர் முழுக்க முழுக்க லோக்கல் பாலிடிக்ஸில் தான் ஈடுபட்டிருக்கிறாரு. திராவிட அரசியல் ஒன்றுமே பண்ணலங்கிறாரு. திராவிட அரசியல் மேலே எல்லாத்துக்கும் விமர்சனம் இருக்குது, அது நம்மளுக்குள்ள.
ஆனால் இவர் வந்து இது எதுவுமே பண்ணல. பாருங்க, எல்லா இடத்துலையும் சாதிய மோதல்கள் நடக்குது, தலித்துகள் மீது வன்முறை நடக்குதுன்னு சொல்றாரு. இவர் பீகார்லேருந்து வந்திருக்காரு. இவர் வந்து பூமிஹார் அப்படின்ற ஒரு சாதியை சேர்ந்தர். அங்கே இவங்களே ரன்வீர் சேனான்னு வச்சுக்கிட்டு லக்ஷம்பூர் பாத்தியா அப்படின்ற இடத்துல ஒரே இரவுல நாற்பது தலித்துகள்லாம் கொ- கொன்னெல்லாம் போட்டிருக்காங்க. அதையெல்லாம் பார்த்தவர் தான், ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து அதெல்லாம் பார்த்துட்டு வந்தவர் தான். ஆனால் இன்னைக்கு நம்ம மாநிலத்தில் வந்துட்டு இது நடக்குது அது நடக்குது, இதுக்கு நான் தான் தீர்வு தர போறேன், அரசு ஒண்ணுமே இல்லை, அரசு வந்து உங்களுக்கு எதிரான சட்டங்களாக. இன்னைக்கும் சுப்ரீம் கோர்ட்டில் அவர் என்ன சொல்றாருன்னா,
ஏன் இங்கே தலித்துகள் மீதான பிரச்சனையை அவர் அட்ரஸ் பண்ணுறதுல ஏதாவது தவறு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, தலித்துகள் மீதான பிரச்சனை எல்லாருமே அட்ரஸ் பண்ணணும். ஆனால் நீங்கள் எதை வச்சு அட்ரஸ் பண்ணுறீங்க? இப்போ அதுக்கு தீர்வாக இப்போ மசோதாக்கள், அந்த மசோதாக்களை நிறுத்தி வைக்கிறது மூலியமா நீங்கள் தலித்துகளுக்கு ஏதாவது நிவாரணம் தரீங்களா? கிடையாது. அது நீங்கள் வந்து அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறீங்கன்னா போய் பூணூல் போடுறீங்க. இங்கே அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஒன்றுமே இல்லை. இப்போ நாட்டில் தலித் மக்கள், ஓபிசி மக்கள், எல்லா மக்களும் சேர்ந்துன்னு இருக்கிறோம். இப்போ அங்கே ஒரு ஊழல் நடக்குது அப்படின்னா அதை விசாரிக்கிறதுக்கான ஒரு மசோதா அனுப்புனா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதையும் தடுத்து வச்சிருக்கீங்க. அப்போ நீங்கள் ஒரு கட்சி சார்பாக செயல்படுறீங்க. இங்கே ரெண்டு அமைச்சர்களை வந்து முன்னாள் அமைச்சர்களை ஆஹ், விசாரிக்கணும்னு சொல்கிறோம், அதை நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. ஸோ இது மாதிரி ஒன்றும் இல்லை, நம்ம ரம்மி இருக்குது. ரம்மியில் எல்லா மக்களும் தானே பாதிக்கப்படுறாங்க. குறிப்பாக யார் பாதிக்கப்படுறாங்கன்னா இப்போ தான் வந்து ஒரு நடுத்தர வர்க்கத்துக்குள்ளே வந்திருக்கிறவங்க. முன்னாடி தலைமுறையில் வந்து அஹ், ஏழ்மையிலேருந்து இந்த தலைமுறைக்கு தான் நடுத்தர வர்க்கமாக வரவங்கள்ட்ட தான் ஏகப்பட்ட பணம் இழக்கிறாங்க. அப்போ இதில் எல்லா சாதிகளும் உள்ளடங்கி தான் இருக்குது. அதுக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு ரம்மிக்கு ரம்மிக்கு நீங்கள் வந்து அனுமதி தரமாட்டீங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ ஆளுநருக்கு வந்து அவர் வந்து தலித் விஷயத்தை பேசுகிறாருன்னா அங்கே தலித்துக்களை அவர் பகடக்காயாக யூஸ் பண்ணுறாருன்றதை நம்ம பேசுகிறோம். அவர் வந்து நேர்மையாக பேசினா நம்மளும் அவர் பக்கத்துலலாம் நிற்க போகிறோம். இன்னைக்கு எத்தனையோ நேர்மையாக விமர்சகர்கள் இருக்காங்க, அவங்க நம்மள கூட தோழமையாக இருக்கிறாங்க. அவங்க இந்த அரசை வந்து அது சரியாக செயல்படாத இடத்துலலாம் வந்து அழுத்தம் கொடுக்கறதுக்கு நம்மளும் துணை நிற்கிறோம். ஆனால் ஆளுநர் பேசுறது வந்து அவங்களையும் பகடக்காயாக யூஸ் பண்ணுறது. நான் எதை கொண்டு வேணாலும் அடிப்பேன் இங்கே இருக்கிற அரசை, அதுக்கு எனக்கு தலித்துகளும் வந்து ஒரு ஆயுதம், இல்லை வந்து வேறு சில விஷயங்களும் எனக்கு ஆயுதம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு நாலு நாளாக என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நீட் எதிர்ப்பு பெட்டிஷன் எல்லாத்தையும் வந்து எஃபி பேன் பண்ணுது, எஃபி வந்து ரிப்போர்ட் பண்ணி அதை எல்லாத்தையும் வந்து போஸ்ட்டை ரிமூவ் பண்ணுது, அந்த ஐடி எல்லாத்தையும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுது அப்படின்றாங்க. அப்போ உங்களுக்கு அல்காரிதம்லேருந்து இங்கே களம் வரைக்கும் எல்லா இடத்துலையும் தடைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
இப்போ பார்ப்பனர்கள்னு எழுதினாலே நடுவில் ஸ்டார் போட்டு எழுத வேண்டிய சூழ்நிலை தான் இருக்காரு.
அவன் வந்து தெளிவாக இஸ்லாமிய வெறுப்பையோ தலித் வெறுப்பையோ இல்லை பெண்கள் வெறுப்பையோ தெளிவாக வெளிப்படையாக எழுதுறான். அதெல்லாம் வந்து பேன் பண்ணுறதே கிடையாது. ஆனால் நீங்கள் பார்ப்பனர் அப்படின்னு எழுதினாலோ இல்லை உயர் சாதி அப்படின்னு எழுதுனீங்க, சத்திரியர் அப்படின்னு எழுதினாலோ அவன் வந்து ஈஸியாக உங்களை முடைக்கிறான். ஏன் பாஜகன்னு எழுத முடியல, அதே ரெண்டு மூணு ஸ்டார் போட்டு பா தனியாக ஸ்டார் போட்டு தான் எழுத முடியும் அப்படின்ற நிலைமையில அவங்க அல்காரிதத்தையும் ட்ரெயின் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் இங்கே.
ஆளுநர் குறித்தும் சுப்ரீம் கோர்ட்டில் நடந்த பிரச்சனைகள் குறித்தும் விரிவாக பேசியமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.